தாயகத்திலே வாழுகின்ற தமிழ் முஸ்லீம் மக்களிடம் நாங்கள் வேண்டிக் கொள்வது என்னவென்று சொல்லி சொன்னால், இலங்கை தீவிலே சிங்கள பௌத்த பேரினவாதத்தினுடைய இன அழிப்புக்கு உள்ளாக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற தமிழ் மக்களதும் முஸ்லீம் மக்களதும் எதிர்காலம் என்பது பாதுகாப்பானதாக மாற்றியமைக்கப்பட வேண்டுமாக இருந்தால், இலங்கையினுடைய இந்த பெரும்பான்மையின சிங்களவர்களுடைய கையிலே ஆட்சி அதிகாரத்தை வழங்கியிருக்கிற இந்த ஒற்றையாட்சி கட்டமைப்பு ஒழிக்கப்பட்டு ஒரு சமஷ்டி கட்டமைப்பு ஒன்று உருவாக்கப்பட வேண்டும். அதனூடாக மாத்திரம்தான் நாங்கள் இந்த தீவிலே தமிழர்களும் முஸ்லீம்களும் பாதுகாப்பாக வாழக்கூடிய ஒரு சூழலை உருவாக்க முடியும். கடந்த காலத்திலே தமிழர்களாகிய நாங்கள் இந்த சிங்கள பௌத்த பேரினவாதத்தினுடைய இன அழிப்பிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்காக ஜனநாயக ரீதியான போராட்டங்களை நடத்தியிருக்கிறோம். அந்த போராட்டங்கள் ஆயுத முனையில் ஒடுக்கப்பட்ட பொழுது ஆயுதமேந்தி போராடி இருக்கிறோம். அந்த ஆயுத போராட்டம் நடைபெற்ற முழு கால பகுதியிலும் முஸ்லீம் சகோதரர்கள் இலங்கை அரசாங்கத்திற்கு உறுதுணையாக இருந்தார்கள். இந்த விடுதலை போராட்டத்தை முற்றுமுழுதாக அழித்தொழிப்பதற்கு முஸ்லீம் சகோதர கட்சிகளின் தலைவர்கள் 100க்கு 100% இலங்கை அரசோடு ஒத்துழைத்திருந்தார்கள். ஆனால் அவ்வாறு செயற்பட்டிருந்தும் கூட யுத்தம் முடிவுக்கு வந்த பிற்பாடு கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஒரு 9 வருடங்களிலே, 2019 10 வருடங்களிலே 2019ஆம் ஆண்டிலே ஏப்ரல் 21 தேதி அன்று ஒரு சில இடங்களிலே குண்டுவெடிப்பு தாக்குதல் சம்பவங்கள் நடைபெற்றிருந்தது. அந்த சம்பவங்களிலே ஒரு சில இஸ்லாமிய இளைஞர்கள் ஈடுபட்டிருந்தார்கள். அதை சாட்டாக வைத்துக்கொண்டு எந்த குற்றமும் செய்யாத, எந்த சம்பந்தமும் இல்லாத இந்த நாட்டினுடைய அபிவிருத்தியிலே மிகப்பெரிய அளவு பொருளாதார பங்களிப்பை செய்த முஸ்லீம் சமூகத்தினர் முற்று முழுதாக குறிவைக்கப்பட்டு அவர்கள் பயங்கரவாதிகளாக முத்திரை குத்தப்பட்டு அவர்கள் குறிவைத்து பெருமளவு தாக்குதல்களுக்கு உள்ளாக்கப்பட்டார்கள். குறிப்பாக அவர்களுடைய பொருளாதாரம் திட்டமிட்ட ரீதியிலே ஒரு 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 சில மாதங்களுக்குள் இலங்கை பூராகவும் பாரிய அழிவுகளையும் வீழ்ச்சிகளையும் சந்திக்கக்கூடிய அளவுக்கு ஸ்ரீலங்கா அரசு திட்டமிட்டு ஒரு கட்டமைப்பு சார் இனஅழிப்பை முஸ்லீம் மக்களுக்கு எதிராக செய்திருந்தது. ஆகவே இந்த அனுபவங்கள் நல்லொரு பாடத்தை நாங்கள் அனுபவங்களிலிருந்து நாங்கள் நல்லொரு பாடத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். எதிரிக்கு எனக்கு மூக்கு போனாலும் பரவாயில்லை, எதிரிக்கு சகுனப்புலியாக வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கத்தோடு நாங்கள் செயல்படக்கூடாது. நாங்கள் உங்களிடம் மிகவும் வினயமாக வேண்டிக் கொள்கிறோம். நாங்கள் இந்த தீவிலே ஒற்றையாட்சி முறைமை ஒழிக்கப்பட்டு ஒரு சமஷ்டி அரசியலமைப்பு கொண்டுவரப்படுகின்ற பொழுது முஸ்லீம் மக்களுக்குரிய அரசியல் அதிகாரங்கள் முற்றுமுழுதாக அங்கீகரிக்கப்படும். அதை நாங்கள் இருந்து பேசி நாங்கள் ஒரு இணக்கத்திற்கு வரக்கூடியதாக இருக்கும். சட்ட ரீதியாக முஸ்லீம் மக்களுடைய உரிமைகளும் தமிழ் மக்களுடைய உரிமைகளும் உறுதிப்படுத்தப்பட வேண்டும். மாறாக வடகிழக்கு இணைப்பை கைவிட்டு சமஷ்டியை கைவிட்டு ஏக்கிய ராச்சியவை ஏற்றுக்கொண்டு ஒரு அரசியல் ஜாப்பு வரைவை மைத்திரி ரணில் ஆட்சி காலத்திலே தயாரித்த பொழுது சுமந்திரனுடைய அனைத்து முயற்சிகளுக்கும் தமிழரசு கட்சியினுடைய மத்திய குழு உறுப்பினராக பூரணமாக துணை நின்றவர். அதே போன்று விக்னேஸ்வரன் மற்றும் சித்தார்த்தன், செல்வம் அடைக்கலநாதன் போன்றவர்கள் 13ஆம் திருத்தச் சட்டத்தை தீர்வாக 15 ஆண்டுகளாகவே வலியுறுத்தி வருகின்றவர்கள். எழுத்து மூலமாக கூட இந்திய பிரதமரிடம் 13ஆம் திருத்தச் சட்டத்தை தீர்வாக வலியுறுத்தி இருப்பவர்கள். கடந்த இங்கே எங்களுடைய தேசிய அமைப்பாளர் அவர்கள் நினைவுபடுத்தியது போன்று கடந்த ஜூன் மாதம் 20ஆம் திகதி இந்தியாவினுடைய வெளிவிவகார அமைச்சர் மதிப்புக்குரிய ஜெய்சங்கர் அவர்கள் கொழும்புக்கு வந்து கட்சிகளை சந்தித்த பொழுது நாங்கள் 8 பேர் சந்தித்திருந்தோம். அதிலே நான் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி சார்பிலும், ஏனைய விக்னேஸ்வரன் தமிழ் மக்கள் கூட்டணி சார்பிலும், டெலோ சார்பிலே செல்வம் அடைக்கலநாதன், புலட் சார்பிலே சித்தார்த்தன் மற்றும் தமிழரசு கட்சி சார்பிலே அதனுடைய தலைவர் மாவை சேனாதிராசா, எதிர்கால தலைவர்களான யாரென்று தெரியாது சுமந்திரனும் வந்திருந்தார், ஸ்ரீதரனும் வந்திருந்தார், மற்றது சாணக்கியன் வந்திருந்தார். இவர்கள் எல்லோருமே 13ஆம் திருத்தச் சட்டத்தை தான் அங்கே வலியுறுத்தி இருந்தார்கள். ஆகவே பொது வேட்பாளரை நிறுத்தி சர்வதேச சமூகத்திற்கு தமிழ் மக்களுடைய அபிலாசைகளை கூற போகிறோம் என்று சொன்னவர்கள் இந்த எங்களுக்கு இலங்கை தீவை பொறுத்தவரையிலே சர்வதேசம் என்று சொல்லுகின்ற பொழுது அது முதலாவது மிகப்பெரிய சர்வதேசம், நாலாவது வல்லரசான இந்தியா. அந்த வல்லரசினுடைய தலைவரை தேடிச் சென்று நாங்கள் எங்களுக்கு உதவி கோர வேண்டிய நேரத்திலே அவர் எங்களை தேடி வந்த பொழுது இந்த 7 பேரும் கூட்டாக வலியுறுத்தியது 13ஆம் திருத்தச் சட்டத்தை தான் தீர்வாக வலியுறுத்தி இருந்தார்கள். ஆகவே இவர்கள் நிறுத்தி இருக்கிற பொது வேட்பாளர் என்பது தமிழ் மக்கள் ஒற்றையாட்சிக்குள் 13ஆம் திருத்தச் சட்டத்தை ஏற்றுக்கொண்டு இது ஒரு பௌத்த சிங்கள நாடு என்று ஏற்றுக்கொண்டு வாழ்வதற்கு தயார் என்பதனால் தான் தங்களுடைய வேட்பாளருக்கு வாக்களித்திருக்கிறார்கள் என்பதை உலகத்துக்கு சொல்வதற்கு மட்டுமே இவர்கள் முயல்கிறார்கள். இவ்வாறு பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துகிற பொழுது வாக்குகள் தேவைப்படுகின்ற பிரதான வேட்பாளர்களிடமிருந்து சலுகைகளை பெற்றுக் கொள்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது இவர்களுக்கு. உங்களுக்கு தெரியும், இப்பொழுது பிரதான வேட்பாளர்கள் தங்களுக்கான ஆதரவுகளை தேடி பல்வேறுபட்ட கட்சிகளிலும் இருக்கக்கூடியவர்களுக்கு சலுகைகளை வழங்கி வளைத்து போடுகின்ற செயல்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. காலங்காலமாக எச்சிலிலைக்காக அலைந்து கொண்டிருக்கிற இந்த பொது வேட்பாளரை நிறுத்தி இருக்கிற தரப்புகள் தங்களுக்கு இந்த இந்தியாவினுடைய தேவைகளை நிறைவேற்றுவதற்காக, இலங்கை அரசினுடைய தேவைகளை நிறைவேற்றுவதற்காக தமிழர்கள் இந்த தேர்தலை புறக்கணிப்பதன் மூலம் இலங்கையர்கள் என்ற அடையாளத்தை புறக்கணித்து அவர்கள் ஒரு பேரம் பேசும் சக்தியாக உருவெடுப்பதை தடுப்பதற்காக, தமிழர்களை தோற்கடிப்பதற்காக இவர்கள் ஒரு பணியை பொறுப்படுத்தியிருக்கிறார்கள். அதற்காக இவர்களுக்கு கிடைக்கக்கூடிய அற்ப சொற்ப சலுகைகளுக்காக இவர்கள் இந்த பேராசிரியர் கணேசலிங்கம், அரசியல் ஆய்வாளர் நிலாந்தன், அரசியல் ஆய்வாளர் ஜோதிலிங்கம் போன்றவர்களும் இந்த கட்சிகளும் கூட்டிணைந்து மிக பெரும் சதி செயலை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இவர்களுடைய இந்த சதி செயலுக்குள் எங்களுடைய மக்கள் அகப்பட்டு விடக்கூடாது. ஒட்டுமொத்தமாக ஒற்றுமையாக இந்த மக்கள் இந்த தேர்தலை புறக்கணிக்க வேண்டும் என்று கேட்கின்றோம். கடந்த காலத்திலே இவர்களுக்கு ஒரு வாய்ப்பு இருந்தது. 2019ஆம் ஆண்டில் கோட்டாபய ராஜபக்ச போட்டியிட்ட பொழுது அவர் அறுதி பெரும்பான்மையால் வெற்றி பெறுவார் என்பது நன்றாக தெரிந்திருந்த நிலைமையிலும் கூட அன்றும் நாங்கள் இந்த தேர்தலை பகிஷ்கரிக்க சொல்லி சொன்ன பொழுது இல்லை, கோட்டாவை தோற்கடிப்பதற்கு சஜித்துக்கு வாக்களிக்க வேண்டும் என்று சொல்லி சொன்னார்கள். அவர்களுக்கு தெரியும் சஜித் பிரேமதாசா ஒருபொழுதும் வெல்ல மாட்டார் என்பதும் கோட்டாபய ராஜபக்ச அறுதி பெரும்பான்மையால் வெல்லுவார் என்பதும் தெரிந்திருந்த போதும் கூட அவர்கள் வாக்களிக்க சொல்லி சொன்னது கோட்டாவை தோற்கடிப்பதற்காக அல்ல, மாறாக தமிழர்கள் பகிஷ்கரிப்பு என்கின்ற ஒரு ஆயுதத்தை கையில் எடுத்து ஒரு பேரம்பேசும் சக்தியாக உருவெடுத்து விடக்கூடாது, தமிழர்களை தோற்கடிக்க வேண்டும், இந்தியாவினுடைய எடுபிடிகளாக தமிழர்கள் எப்பொழுதும் அவர்களுடைய காலிலே கிடக்க வேண்டும் என்பதற்காக இந்திய கூலிகளான தமிழரசு கட்சி சார்ந்த இந்த தேச துரோகிகள் அதை பகிஷ்கரிக்குமாறு அன்று சஜித் பிரேமதாசாவுக்கு வாக்களிக்குமாறு அன்று கேட்டிருந்தார்கள். நான் கேட்கிறேன் இவர்களிடம், உண்மையிலே இவர்கள் கோட்டாபய ராஜபக்ச வெல்வதை விரும்பவில்லை என்று சொன்னால், கோட்டாபய ராஜபக்ச உண்மையிலே ஒரு போர்க்குற்றவாளி, இனப்படுகொலையாளி என்று இவர்கள் அவர் வெல்லுவதை விரும்பவில்லை என்பது உண்மை என்று சொல்லி சொன்னால், அவர் வெற்றி பெற்ற பிற்பாடு ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையிலே உள்ளக விசாரணை தீர்மானம் நிறைவேற்றப்படுவதற்கு ஆதரவாக எந்த அடிப்படையிலே இந்த நாடுகளை வலியுறுத்தி இருந்தார்கள்? தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய இந்த அன்றைய காலகட்டத்தில் 19ஆம் ஆண்டு பாராளுமன்றம் கலைக்கப்பட 20ஆம் ஆண்டு பாராளுமன்றம் கலைக்கப்படுவதற்கு முன்னதாக இவர்கள் பாராளுமன்றத்திலே 16 பேர் இருந்தார்கள். இந்த 16 பேரும் கோட்டாபய ராஜபக்ச பதவிக்கு வந்த பிற்பாடும் ஜெனீவாவை நோக்கி உள்ளக விசாரணைக்கு காலம் வழங்கும் என்று வழங்குமாறு கேட்டிருந்தார்கள். நாங்கள் மட்டும்தான், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான தமிழ் தேசிய மக்கள் முன்னணி மட்டும்தான் ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணையை வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம், உள்ளக விசாரணையை நிராகரிக்கிறோம். இந்த அரியநேந்திரன் உட்பட இந்த சுமந்திரன், ஸ்ரீதரன், செல்வம் அடைக்கலநாதன், சித்தார்த்தன், விக்னேஸ்வரன் சகலருமே உள்ளக விசாரணையை வலியுறுத்தியவர்கள். கோட்டாபய ராஜபக்சவை பாதுகாத்தவர்கள் இவர்கள்தான். இன்று நாமல் ராஜபக்ச தமிழர்களுக்கு உரிமை கொடுக்க மாட்டேன், அதிகாரங்களை கொடுக்க மாட்டேன், வடகிழக்கை இணைக்க மாட்டேன் என்று சொல்லுகிற துணிச்சல் அவருக்கு வந்திருக்கிறது என்று சொல்லி சொன்னால், இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பை சேர்ந்த இந்த நயவஞ்சகர்கள், இந்த விக்னேஸ்வரனும் சேர்ந்து கடந்த காலத்திலே இந்த இனப்படுகொலையாளிகளை பாதுகாத்து விட்டதனுடைய விளைவாகத்தான் அவர்கள் துணிச்சலாக எழுந்து நின்று இன்று நாமல் ராஜபக்சவை ஒரு வேட்பாளராக நிறுத்தி இருக்கிறார்கள். இனப்படுகொலையாளி கோட்டாபய ராஜபக்ச அங்கே நிற்கிறார் நாமல் சைன் பண்ணுகிற பொழுது. இனப்படுகொலையாளி மஹிந்த ராஜபக்ச அங்கே நிற்கிறார் கோட்டாபய ராஜபக்ச நொமினேஷனிலே சைன் பண்ணுகிற பொழுது. அவருக்கு துணை நின்ற பசில் ராஜபக்ச நிற்கிறார், சமல் ராஜபக்ச நிற்கிறார். இவர்கள் எல்லோரும் நிற்கிறார்கள் என்று சொல்லி சொன்னால், இவர்களை இவ்வளவு சுதந்திரமாக செயல்படுவதற்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தவர்கள் யார்? இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பினர் தான்.
ஜெனீவா வரை சென்று சர்வதேச விசாரணை வேண்டாம், உள்ளக விசாரணை மீது நம்பிக்கை இருக்கிறது என்று இவர்களை பாதுகாத்தவர்கள். ஆகவே இந்த போர்க்குற்றவாளிகள் வந்து விடுவார்கள், அவருக்கு வாக்களிக்காவிட்டால் வந்து விடுவார்கள், இவருக்கு வாக்களிக்காவிட்டால் வந்துடுவார்கள் என்று சொன்னதெல்லாம் தமிழ் மக்களுக்காக அல்ல, மாறாக தமிழ் மக்களை அச்சப்படுத்தி பதட்டப்படுத்தி தேர்தலிலே வாக்களிக்க செய்ய வேண்டும் என்பதற்காக, அந்த நோக்கத்துக்காகத்தான் அரியநேத்திரனும் இங்கே வந்திருக்கிறார். அவருக்கு கிடைக்கிற எலும்பு துண்டுக்கு வாலாட்டி கொண்டு இந்த பொது வேட்பாளர் என்று வந்திருக்கிறார். இவர்கள் தேசிய தலைவருக்கு செய்கிற துரோகம், தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்திலிருந்து இந்த உரிமைக்காக உயிர் கொடுத்த 50,000 மாவீரர்களுக்கு செய்கிற துரோகம், இந்த விடுதலை போராட்டத்தை ஆதரித்து இந்த மண்ணிலே வாழ்ந்து உயிர் கொடுத்த பேரினவாதத்தால் படுகொலை செய்யப்பட்ட கிட்டத்தட்ட 2.5-3 லட்சத்துக்கும் அதிகமான தமிழ் மக்களுக்கு செய்கிற துரோகம். இதை எங்களுடைய மக்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மக்களுக்கு நேர்மையாக முதுகெலும்பை நிமித்திக் கொண்டு பேரம் பேசுகின்ற துணிச்சலும் ஆற்றலும் உள்ள ஒரே ஒரு தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம். அவரை நீங்கள் பின்பற்றுங்கள். அவருடைய வேண்டுகோளின்படி இந்த தேர்தலை புறக்கணிக்க வேண்டும் என்று கேட்டு எங்களுடைய பணிகளை தொடர்கிறோம்.